Hi friends, welcome to Kamadhenu Akshayam. ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. மாவை நல்லா சலிச்சிட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு கப் எடுத்திருக்கேன். இப்போ மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம் நல்லா. இது கடையில் வாங்கின அரிசி மாவு தான், இடியாப்ப மாவெல்லாம் இல்லை, சாதாரண அரிசி மாவு தான், அதான் எடுத்திருக்கேன். இப்போ மாவு பிசையறதுக்கு சுடு தண்ணி சேர்த்திக்கலாம். சுடு தண்ணி நல்லா சூடாக இருக்கணும், பபிள்ஸ் வர அளவுக்கு கொதிக்க வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுடலாம். முதல்லையும் அதிகமாக சேர்த்துக்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். சுடு தண்ணி சேர்க்கறதுனால மாவு நல்லா சாஃப்ட் ஆகும், அதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி தேவையான அளவுக்கு சேர்த்துருக்கேன். மாவு கையில் எடுத்தோம்னா இந்த மாதிரி கொழக்கட்டை மாதிரி பிடிக்க வரணும், அதுதான் சரியாக இருக்கும். மாவு கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு அளவுக்கு வரட்டும், அதுக்கப்புறம் பிசைஞ்சிக்கலாம். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு பிசைஞ்சிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா பிசைஞ்சு விட்டால் போதும், நல்லா சாஃப்ட் ஆயிரும். முறுக்கு பிடியில் இது மாதிரி இடியாப்பச்சு இருக்கும்ல, அதை எடுத்துக்கலாம், அதுதான் சரியாக இருக்கும். முறுக்கு பிடி முதல்ல செட் பண்ணி வச்சுக்கலாம் இது மாதிரி. இந்த இடியாப்பு அச்சு பார்த்தீங்கன்னா வெளிப்புறத்தில் சொர சொரன்னு இருக்கணும், அப்போ தான் நல்லா பிழிய வரும். உள்பக்கம் பார்த்தீங்கன்னா நைஸாக இருக்கும், அதுதான் கரெக்டாக இருக்கும், அப்போ தான் பிழிய வரும். மாவு உள்ளே போட்டு வச்சிடலாம், அப்போ பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். முக்கால் வாசிக்கு போட்டு வச்சுட்டோம்னா சரியாக இருக்கும். பிழியறது ரொம்ப ஈஸி தான், பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரொம்ப ஈஸியாகவே வந்துடும். இட்லி தட்டில் காட்டன் துணி போட்டுட்டு பிழிஞ்சிக்கலாம். காட்டன் துணியை லைட்டாக ஈரம் பண்ணிக்கலாம், அப்போ ஒட்டாது. நான் இன்றைக்கி ரெண்டு பிளேட்லேயும் பிழிஞ்சு வச்சுருக்கேன். பிழியறதுக்கு முன்னாடி இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் இதை வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு, போதும், இட்லி தட்டை வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கும் போது வச்சாதான் இடியாப்பம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும், அதுக்காக தான். இப்போ இட்லி தட்டை வச்சுக்கலாம். ரெண்டு பிளேட்டையும் வச்சாச்சு, மூடி வச்சிடலாம். இது ஒரு மீடியம் ஃப்ளேமில் பத்து நிமிஷம் போல் கொதிக்கட்டும். பார்க்கலாம் இடியாப்பம் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு.
கையில் எடுத்து பார்த்தாலே தெரியும் மாவு கையில் ஒட்டக்கூடாது, அதுதான் சரியான பக்குவமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டலை, இட்லி மாதிரி நல்லா சுருண்டு வருது. இது சரியாக இருக்கும். போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பிளேட் எடுத்து தனியாக வச்சுருங்க. இடியாப்பம் நல்லா ஆறணும், அப்போ தான் உதிரி உதிரியாக வரும், இல்லைன்னா ஒட்டிக்கும். அதுக்காக தான் இடியாப்பம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலையெல்லாம் சேர்த்துருக்கேன். இது நல்லா வாசமாக இருக்கும். இது சன்ஃப்ளவர் ஆயில் தான், ரெண்டு டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கேன். இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ரெண்டு வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன். வரமிளகாவுக்கு பதிலாக பச்சை மிளகாவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆப்ஷனல் தான். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, கலர் மாறிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இதுக்கு மீடியம் சைஸ் ஒரே ஒரு ஆப்பிள் தக்காளி எடுத்திருக்கேன். நாட்டு தக்காளி சேர்க்கும் போது புளிப்பாக இருக்கும், அதுக்காக ஆப்பிள் தக்காளி எடுத்திருக்கேன். மீடியம் சைஸில் ஒன்று போல் போதும், சரியாக இருக்கும். இதை நல்லா வணக்கி விட்டுறலாம். தக்காளி வணங்கிடுச்சு. இப்போ இது கூட அரை டீஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்திக்கலாம். அவ்வளோதான். இது கூட நம்ம வேறு எந்த மசாலாவும் சேர்த்திக்க வேண்டிய அவசியமே இருக்காது. கரம் மசாலாவே நல்லா வாசமாக இருக்கும். இதுக்கு பதிலாக மேகி மசாலா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் வணக்கி விட்டால் போதும். மசாலாவோட பச்சை வாசம் போகிறதுக்காக தான். போதும், வணக்கியாச்சு. இப்போ கேரட் பீன்ஸ் சேர்த்துக்கலாம். நான் இந்த அளவுக்கு கேரட் பீன்ஸை வேக வச்சு எடுத்திருக்கேன். இதை சேர்த்திக்கிறேன். காய் வேக வைக்கும் போது கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு மூணு மீடியம் சைஸ் கேரட் எடுத்திருக்கேன். பத்து போல் பீன்ஸ் எடுத்தேன். கரெக்டாக தான் இருக்கும்னு நினச்சேன், கொஞ்சம் அதிகமாயிருச்சு. நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, அப்போ சரியாக இருக்கும். கேரட் பீன்ஸ் நல்லா வெந்திருக்கணும், ஆனால் மசியக்கூடாது. காய் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் வணக்கி விட்டால் போதும். ரொம்ப நேரம் வணக்கணுங்கிறது அவசியம் இல்லை. காய் ஏற்கனவே வெந்திருக்கல, போதும். காய் சேர்த்துனதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் போல் வணக்கி விட்டாச்சு. இப்போ இடியாப்பத்தை சேர்த்துக்கலாம். இடியாப்பம் பார்க்கறதுக்கு இப்போ அப்படியே செட்டான மாதிரி தான் இருக்கும். நம்ம வணக்கும் போது சரியாயிரும், உடஞ்சிரும். இல்லைன்னா நீங்கள் முதல்ல உதுத்து விட்டுட்டு கூட சேர்த்துக்கலாம். மாவு கூட எண்ணெய் சேர்த்துருக்கிறதுனால ஒன்றோட ஒன்று ஒட்டாது. நல்லா பெரட்டி விடும்போது உதிரி உதிரியாக வந்துடும். உங்களுக்கு இப்படி பண்ணுறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா முதல்ல உதுத்து விட்டுட்டு சேர்த்திக்கோங்க, அப்போ ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தாலே தெரியும் நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு. ஒன்றோட ஒன்று ஒட்டவும் இல்லை. நம்ம சாதாரணமாக கடையில் வாங்குற நூடுல்ஸ் உடம்புக்கு அவ்வளோ நல்லது இல்லைன்னு நம்மளுக்கே தெரியும். அந்த டேஸ்ட்டுக்காக தான் வாங்கி சாப்பிட்றோம். இப்படி செஞ்சு சாப்பிடும்போதே அது நூடுல்ஸ் டேஸ்ட்டில் தான் வரும். சின்ன பசங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது அவங்க கடையில் வாங்கி நூடுல்ஸ் சாப்பிடவே மாட்டாங்க. இப்போ இதுக்கு தேவையான கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம மாவுக்கு உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம். கொஞ்சமாக சேர்த்துட்டு அப்புறம் டேஸ்ட்டு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம்.
ஸ்டவ் சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதுக்காக தான். கடையில் நூடுல்ஸ் வாங்கி சாப்பிட்றத விட இது ரொம்ப ஹெல்த்தியானது தான். இப்படி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நம்ம இதில் இன்னும் ஹெல்த்தியாக சாப்பிட்ணுன்னா ராகி மாவு, கம்பு மாவில் கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ராகி மாவில், கம்பு மாவில் இடியாப்பம் எப்படி பண்ணுறதுன்னு வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இடியாப்பத்தை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வணக்கணுங்கிறது அவசியம் இல்லை. ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டால் போதும். மசாலா எல்லா பக்கம் போகிறதுக்காக தான். இது செய்கிறது ரொம்ப ஈஸி தான். பிகினர்ஸ், பேச்சுலர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப நேரமும் எடுக்காது. இது பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட சாப்பிட்டுக்கலாம். காய் பார்த்தீங்கன்னா நான் போட்டுருக்கிறதோட கொஞ்சம் கம்மி பண்ணிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ பார்த்தாலே தெரியும் காய் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. போதும், வணக்கியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம அரிசி மாவில் செஞ்ச வெஜிடபிள் நூடுல்ஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.